Very good evening. வணக்கம் குழந்தைகளே. Welcome to KL Biology NEET. நம்ம தொடர்ச்சியா sexual reproduction and flowering plants பார்த்துட்டு இருக்கோம். போன வீடியோல நம்ம என்ன பார்த்தோம்னா, அதுல எப்படி வந்து டபுள் ஃபர்டிலைசேஷன் நடக்கிறது அண்ட் எண்டோஸ்பெர்ம்னா என்ன, what are the types of endosperm, அதை பத்தி டீட்டெயிலாக நம்ம வந்து NCERT line by லைன்ல படித்தோம் இல்லைங்களா? அதை தொடர்ந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எம்ப்ரியோஸ் பத்தி நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்க நண்பர்கள், உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது 9th to 12th படிக்கிறவங்களுக்கு கிளாஸஸ் வேணும் அப்படின்னா நீங்க வந்து இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். ஆர் எனக்கு வந்து சென்டம் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு ஏம் பண்ற குழந்தைங்களா இருந்தாலும் they can even contact. சரிங்களா? இதை பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் வந்து ஒரு லைக் போடலாம். அண்ட் உங்க நண்பர்களோ ரிலேட்டிவ்ஸோ யாருக்கோ ஷேர் பண்ணலாம். அண்ட் எவ்ரிடே நம்ம லைவ் போடுறது மட்டும் இல்லாம அந்த டாபிக்ல இருக்கக்கூடிய கொஷின்ஸ், எம்சிக்யூஸ் அண்ட் நம்ம வந்து அதோட அசர்ஷன் அண்ட் ரீசனு, அதோட ஸ்டேட்மெண்ட் கொஷின் எல்லாமே டிஸ்கஸ் பண்றோம். இது உங்களுக்கு பயனளிக்கும் நினைக்கிறேன். வாங்க இப்ப நம்ம அந்த டாபிக்கு போகலாம். இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, embryo. Embryo develops at the micropylar end of the embryo sac where the zygote is situated. So embryo எங்க ஃபார்ம் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எம்ப்ரியோ சாக்கு ஒரு எக் இருக்கு அண்ட் சினர்ஜிட், ஒரு சினர்ஜிட் அழிஞ்சிருக்கும். இந்த எக்கோட மேல் கேமெட் ஃபியூஸ் ஆகும் போது நமக்கு ஜைகோட் ஃபார்ம் ஆச்சு. அது எங்க ஃபார்ம் ஆச்சோ அந்த இடம், that is what we call it as micropyle end. அங்கதான் நமக்கு எம்ப்ரியோவும் ஃபார்ம் ஆகுது அப்படின்றத வந்து முதல் லைன்ல நமக்கு கொடுத்துருக்காங்க. Most zygotes divide only after certain amount of endosperm is formed. பெரும்பாலான ஜைகோட்டுகள் எப்ப வந்து டிவைட் ஆக ஆரம்பிக்கும்? இப்ப இதுதான் ஜைகோட் நமக்கு ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஜைகோட் எப்ப வந்து அதோட பிரிதலுக்கு உட்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எண்டோஸ்பெர்ம் ஃபார்ம் ஆன பிறகுதான். எண்டோஸ்பெர்ம் அப்படின்றது வந்து ஏன் ஃபார்ம் ஆகணும் அப்படின்னா, அப்பதான் அதுக்கு வந்து உணவு கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ அப்போ அந்த நியூட்ரிஷனை வச்சு அந்த எம்ப்ரியோ வளரும் அப்படின்றதுக்காக எண்டோஸ்பெர்ம் வந்து ஃபார்ம் ஆன பிறகுதான் எம்ப்ரியோ பிரிதலுக்கு உட்படுது அப்படின்னு நமக்கு இந்த லைன்ல சொல்றாங்க. This is an adaptation to provide assured nutrition to the developing embryo. So இது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வளரக்கூடிய எம்ப்ரியோக்கான ஒரு தக அமைப்பா இருக்கு. அப்பதான் அதுக்கு வந்து தேவையான போஷாக்கு கிடைத்து அது வளரும் அப்படின்னு சொல்றாங்க. Though the seeds differ greatly, the early stage of embryo development are similar in both monocotyledon and dicotyledon. So விதைகள் வந்து பெரும்பாலும் வெவ்வேறு வகையா இருந்தா கூட அவங்களோட முற்கால டெவலப்மெண்ட்ஸ் அவங்களோட இது பாத்தீங்கன்னா ஏர்லி ஸ்டேஜஸ்ல பாத்தீங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. நீங்க எப்படி எவல்யூஷன்லயும் திரும்பி படிப்பீங்க, எல்லா எம்பிரியோஸும் வந்து பாத்தீங்கன்னா அது மீனோ அல்லது தவளையோ அல்லது பல்லியோ அல்லது பறவையோ அல்லது மனிதனோ எல்லாம் பாத்தீங்கன்னா முதல் ஸ்டேஜ்ல ஒரே மாதிரி இருப்பாங்க. எது எதோட எம்பிரியோ நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அவங்க வளர வளர வளரதான் நமக்கு பிரிதலுக்கு உட்படுவாங்க. அதே மாதிரி தான் இங்க மோனோகாட்டு டைகாட்டு எல்லாமே ஏர்லி ஸ்டேஜ்ல ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை வந்து நமக்கு படத்துலயும் காமிச்சிருக்காங்க. The dicot zygote give rise to the proembryo, subsequently the globular, heart shape and mature embryo. இந்த படம் உங்களுக்கு என்சிஆர்டில உண்டு இல்லைங்களா? முதல்ல வந்து உங்களுக்கு ஜைகோட் ஃபார்ம் ஆகும். ஜைகோட்டுக்கு அப்புறமா ரெண்டு செல் ஸ்டேஜ் இருக்கும். அதை வந்து உங்களுக்கு ப்ரோ எம்பிரியோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு குளோபுலார் ஷேப் ரவுண்டா இருக்கும். ஸோ இதை வந்து குளோபுலார் எம்பிரியோன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஹார்ட் ஷேப்ல வரும். இதை வந்து நம்ம ஹார்ட் ஷேப் சொல்றோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டலிடன்ஸ் ஃபார்ம் ஆயிடும். So it is what we call it as mature embryo. இதை வந்து ஆர்டர் எது கரெக்டான ஆர்டர் அப்படின்ற மாதிரியான கேள்விகள் வருவதற்கும் நமக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த பேராகிராஃப்ல நம்ம என்ன படிச்சோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க வந்து நமக்கு ஜைகோட் என்பது ஃபார்ம் ஆகுது அப்படின்னு பார்த்தோம். ஜைகோட் வந்து நமக்கு மைக்ரோபைல் எண்டு கிட்ட தான் நமக்கு ஜைகோட் ஃபார்ம் ஆகிறது. ஆனா அது பிரிதலுக்கு உடனே உட்படாது. எண்டோஸ்பாம் ஃபார்ம் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணி எண்டோஸ்பாம் ஃபார்ம் ஆன பிறகுதான் இது பிரிதலுக்கு உட்படும். ஏன்னா சோறு முக்கியம் பாஸ் இல்லையா? அதே மாதிரி அதுக்கப்புறமா வந்து நீங்க ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் டெவலப்மெண்ட் பாத்தீங்கன்னா அது ஒரு விதை இலை தாவரமா இருந்தாலும் சரி, இரு விதை இலை தாவரமா இருந்தாலும் சரி, ஏர்லி ஸ்டேஜ்ல எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. அதுக்கான டெவலப்மெண்டல் படம் நமக்கு என்சிஆர்டிலயும் கொடுத்துருக்காங்க. அதுல என்ன கேள்வி கேட்பாங்கன்னு நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா? இதை பார்த்துட்டு இருக்க வேலையில ஒரு லைக் போட மறந்துட வேண்டாம். And please share with your friends and subscribe KL Biology NEET and support. A typical dicotyledonous embryo consists of embryonal axis and two cotyledons. The portion of embryonal axis above the level of cotyledon is the epicotyl. So நம்மளோட அந்த விதை இலைக்கு மேற்பக்கமா வரக்கூடியது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை நம்ம என்ன சொல்றோம்னா எபிகாட்டைல் அப்படின்னு சொல்றோம். மேல்புறமாக இருக்கக்கூடியது இல்லைங்களா? Which terminates with plumule. பிளம்யூல்ல இருந்து உங்களுக்கு என்ன வரும்? மேற்புறமா தண்டு ஸ்டெம்ஸ் வரும் இல்லைங்களா? ஸ்டெம் டிப் வரப்போகுது. Which terminates with the plumule or stem tip. புரியுறதா? Typical dicotyledonous embryo consists of embryonal axis and two cotyledon. The portion of embryonal axis above the cotyledon, embryonal axis வந்து இது விதையிலைக்கு மேற்புறமா இருந்தா அதை எபிகாட்டைல் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அது வந்து எங்க முடிகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிளம்யூல்ல முடிகிறது.
அந்த பிளமியூல்ல இருந்து உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷூட் டிப் வருகிறது அப்படின்னு சொல்லலாம். The cylindrical portion below the level of cotyledon is hypocotyl. இது வந்து கீழே இருந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹைப்போகாட்டைல் அப்படின்னு சொல்றோம். இந்த ஹைப்போகாட்டைல இருந்து நமக்கு என்ன வருகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரேடிக்கல் அல்லது ரூட் டிப் அப்படின்னு சொல்றது வரும். இந்த root tip is covered with root cap. இந்த ரூட் டிப் வந்து எதால கவர் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரூட் கேப்பினால் கவர் ஆயிருக்கு. ஸோ இந்த பேரால நமக்கு என்ன கொடுத்திருக்காங்கன்னா காட்டலிடன் அந்த விதை இலைக்கு மேற்புறமா இருக்கிறத எபிகாட்டைல் அப்படின்னு சொல்றோம். விதை இலைக்கு கீழ்ப்புறமா இருக்கிறத நம்ம ஹைப்போகாட்டைல் அப்படின்னு சொல்றோம். விதை இலைக்கு மேல்புறமா உள்ளதுலதான் பிளமியூல் அல்லது அந்த ஷூட் வர்றது. அதே மாதிரி ஹைப்போகாட்டைல வந்து உங்களுக்கு ரேடிக்கல் ஆர் ரூட் டிப் வர்றது இருக்கும். அண்ட் ரூட் டிப்பை எப்பவுமே வந்து ரூட் கேப் கவர் பண்ணி இருக்கும் அப்படின்றதையும் நம்ம படிச்சிருக்கோம். Embryos of monocotyledon possess only one cotyledon. So எப்பவுமே எம்பிரியோஸ் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மோனோகாட்டலிடன்ல ஒரு விதையிலை மட்டுமே இருக்கிறது அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த grass family the cotyledon is called scutellum. So இதையும் நீங்க வந்து படத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கிராஸ் ஃபேமிலியில பாத்தீங்கன்னா ஒரு ஷீல்டு ஷேப்ல ஒரு அமைப்பு இருக்கும், பதக்கம் மாதிரி. அதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்கூட்டெல்லம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? That is situated towards one side of the embryonal axis. Embryonal axis ஒரு பக்கத்தில் இருக்கிறது. At its lower end the embryonal axis. So ஒரு விதை இலை தாவரங்கள்ல என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு விதை தான் இருக்கிறது, ஒரு விதை இலை. இது வந்து முக்கியமா நம்ம எங்க பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிராஸ் ஃபேமிலியில நம்ம பார்க்க முடியறது. அதுல வந்து ஷீல்டு ஷேப்ல இருக்கக்கூடிய அந்த அமைப்பை நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்கூட்டெல்லம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? இதை பார்த்துட்டு இருக்க இந்த வேலையில நீங்க ஒரு லைக் போட மறந்துட வேண்டாம். அண்ட் உங்க நண்பர்கள் தெரிந்தவர்கள் யாராவது நீட் படிக்கிறாங்கன்னா அவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்க. And please subscribe KL Biology and support your KL ma'am. உங்களுக்கு இந்த டாபிக்ல இருக்கக்கூடிய நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடிய கேள்விகள் எல்லாமே வேணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல ஒரு கொஸ்டின் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த கொஸ்டின் எல்லாமே நான் பர்சனலா உங்களுக்கு அனுப்பி வைப்பேன், சரிங்களா? ஸோ அதையும் நீங்க செய்யலாம். Radicle and root cap enclosed and undifferentiated seed called coleorhizae. So இதுக்கு பேரு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலியோரைசே அப்படின்னு சொல்றோம். ரூட் கேப்ல வந்து கவர் ஆயிருக்கிறது. The portion of embryonal axis above the level of attachment of scutellum is epicotyl. Epicotyl as a shoot apex.
And leaf primordia enclosed in hollow foliar structure called coleoptile. So உங்களுக்கு வந்து இங்க மோனோகாட் தாவரங்கள், ஒரு விதை இலை தாவரங்கள்ல ஒரு உறை மாதிரியான அமைப்பு இருக்கு. அது ரேடிக்கல்ல இருக்கும் போது நம்ம அதை என்ன சொல்றோம்னா காலியோரைசே அப்படின்னு சொல்றோம். அதே பிளமியூல்ல இருக்கும் போது அதை நம்ம என்ன சொல்றோம்னா காலியோப்டைல் அப்படின்னு சொல்றோம். அதை தான் இங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு விதை இலை தாவரத்துல நம்ம வந்து ஸ்கூட்டெல்லாம் பார்த்தோம், அது ஒரு ஷீல்டு மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்தோம். அது தவிர இந்த காலியோப்டைல் அண்ட் காலியோரைஸே இங்க புதுசு இல்லைங்களா? இதை பார்த்துட்டு இருக்கும் போது ஒரு லைக் போட மறந்துட வேண்டாம். அண்ட் உங்க நண்பர்கள் யாருக்காவது தமிழ் மீடியம் குழந்தைகளா இருக்கிறவங்களுக்கு பகிருங்கள். And please subscribe KL Biology NEET and support. இந்த பார்ட்ல நம்ம கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்க என்ன பண்ணணும், கொஸ்டின் அப்படின்னு சொல்லி நீங்க அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு இந்த இதுக்கான கொஸ்டின்ஸ் எல்லாமே நான் அனுப்பி விட்டுருவேன். Soak a few seeds in water, say wheat, maize, peas, chickpea, groundnut overnight. Then split the seed and observe various parts of embryo and seed. So ஒரு சீடை வந்து நல்லா ஈரத்துல ஊற வச்சுட்டு அடுத்த நாளைக்கு எடுத்து அதை உடைச்சு பார்த்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய வேரியஸ் பார்ட்ஸ் என்னென்ன பகுதிகள் இருக்கு தெரிய வருது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு இங்க சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? Seed. In angiosperm, the seed is the final product of sexual reproduction. So எது வந்து ரீப்ரொடக்ஷனோட முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீடு தான். சீடு வந்து சில நேரங்கள்ல இப்படியும் கேட்பாங்க, இரண்டு தலைமுறைகளை கொண்ட ஒரு பகுதி எது அப்படின்னு கேட்டாலும் அதுக்கும் சீடு தான் விதை தான் பதிலா இருக்கும். ஏன்னா விதை வந்து இங்க முடிஞ்சு அடுத்த தலைமுறை ஆரம்பிக்குது இல்லையா, அதனால often described as a fertilized ovule. So அது வந்து சீடு வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா it is a fertilized ஓவியூலா நம்ம கருதுறோம் அப்படின்னு சொல்றாங்க. Seeds are formed inside fruit. இது வந்து பழங்களின் உள்ளார இருக்கு. Typically consists of seed coat, cotyledon and an embryonal axis. So என்னெல்லாம் பார்ட் இருக்கு சீட்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா சீடோட covering which is called seed coat அப்படின்னு சொல்லுவோம். அது தவிர காட்லிடன் இருக்கு, இது தவிர எம்பிரியோ ஆக்சிஸ் இருக்கு. ஸோ இது மூன்று பகுதிகளா நம்ம வந்து பாக்குறோம் அப்படின்னு சொல்லலாம். Generally, they are thick swollen due to storage of food reserves. The mature seeds may be non-albuminous or ex-albuminous. So முற்றிய விதைகளை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அல்புமினஸ் அல்லது எக்ஸ் அல்புமினஸ், நான் அல்புமினஸ் சொல்லுவோம். இது உதாரணமா நம்ம வந்து லெகுமினஸ் பிளான்ட்னு சொல்லக்கூடிய பீஸ், பீன்ஸ் அதுல எல்லாம் நம்ம பாக்குறோம். Non-albuminous seeds have no residual endosperm as it completely consumed during embryo development. இந்த நான் அல்புமினஸ் சீட்ஸ்ல எண்டோஸ்பெர்ம் இருக்குமாப்பா அப்படின்னு கேட்டா இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த விதைகள் வளரும் முன்னாடியே அந்த ஜைகோட்லயே அவங்க வந்து முழுவதுமாக அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க இல்லைங்களா? உதாரணமா பீ, கிரவுண்ட்நட், இன்னும் நான் அல்புமினஸ் சீட்ஸ் நீங்க இந்த மார்பாலஜி ஃபேமிலி படிக்கிறச்ச நீங்க பாப்பீங்க, அதுல வந்து நம்ம ஆஸ்ட்ரேசிய ஃபேமிலியில இருக்கும் இல்லைங்களா? பிராசிகேசிய ஃபேமிலியில கூட அந்த நான் அல்புமினஸ் சீட்ஸ் இருக்கும். Albuminous seeds retain a part of endosperm as it is not completely used up during development. So இது வந்து அந்த எம்ப்ரியோ டெவலப்மெண்ட் அப்போ ஃபுல்லா யூட்டிலைஸ் பண்ணாம சிறிதளவு எண்டோஸ்பெர்மை வச்சிருக்கோம் அப்படின்ற கூடிய தாவரங்களை வந்து எண்டோஸ்பெர்மஸ் சீடு அப்படின்னு பிரிக்கிறோம். உதாரணத்துக்கு வீட்டு, மேஸ், பார்லி, கேஸ்டர் இவங்கெல்லாம். Occasionally, in some seeds such as black pepper and wheat, remnants of nucellus are also persistent. The residual persistent nucellus is the perisperm. So, இந்த பேராகிராஃப்ல நமக்கு என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எது வந்து எண்டோஸ்பெர்மஸ் ஆர் அல்புமினஸ் சீடு, எது வந்து non albuminous or non endospermous seed. Endospermous seed அப்படின் போது அந்த விதைகள் வந்து வளரும் போது எம்ப்ரியோ டெவலப்மெண்ட் ஆகும் பொழுது அவங்களுக்குள்ள கொஞ்சம் எண்டோஸ்பெர்ம் பர்சிஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு நமக்கு வீட்டு, மேசு, பார்லி இதெல்லாம் கொடுத்திருந்தாங்க இல்லைங்களா? அதே மாதிரி நான் எண்டோஸ்பெர்மஸ்ல என்ன ஆகும்னா எம்ப்ரியோ டெவலப் ஆகும் போதே முழுவதுமாக அதை கன்சியூம் பண்ணிடுச்சுன்னா அதை வந்து நம்ம non endospermous or non albuminous seed அப்படின்னு சொல்றோம். இதுல வந்து சில இடங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா எண்டோஸ்பெர்மோட சேர்த்து நமக்கு நியூசிலஸும் இருக்கும் போது அதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிஸ்பெர்ம் அப்படின்னு சொல்றோம். அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து நமக்கு மிளகும் சுகர் பீட்டும் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இப்போ இந்த பேராகிராஃப் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். நம்ம சீடு வரைக்கும் முடிச்சிட்டோம். இதை பார்த்துட்டு இருக்கவங்க வந்து ஒரு லைக் போட மறந்துட வேண்டாம். உங்க நண்பர்கள் யாராவது 11th, 12th and long term படிக்கிறவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணலாம். தினமும் நம்ம NCERT read பண்றோம் ஒரு 20 நிமிடங்கள். அண்ட் அதற்கான கேள்வியும் நம்ம பார்ப்போம். In terms of assertion reason பார்ப்போம் அண்ட் ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் பார்க்குறோம். அது வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். So please subscribe KL Biology NEET and support your KL ma'am. உங்களுக்கு இதுல கேட்கப்படக்கூடிய கேள்விகள் எல்லாம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்க கொஸ்டின் சொல்லி வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நான் இந்த டாபிக்ல வரக்கூடிய எல்லா கொஸ்டினையுமே அனுப்பி விட்டுருவேன். Integuments of ovules harden as tough protective seed coat. So integument வந்து என்னவா ஆகுது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஓவியூல்ல வரையும் போது இப்படி ஒரு அவுட்டர் இன்டெகுமெண்ட், இன்னர் இன்டெகுமெண்ட் வரைஞ்சோம் இல்லையா? இது வந்து என்னவா மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டெகுமெண்ட் வந்து நமக்கு சீடு கோட்டா மாறி விடுகிறது அப்படின்னு சொல்றாங்க. The micropyle remain as a small pore in the seed coat. Micropyle அதே ஓட்டையா persist ஆகுது. அந்த ஓட்டையை எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வழியா காற்றோ நீரோ அப்ப சூட்டபிள் கண்டிஷன் வந்தா ஜெர்மினேஷன் ஆகிறதுக்கு அவங்க உதவி செய்யறாங்க. Entry of oxygen water into the seed during germination. So விதைகள் முளைப்பதற்கு அவங்க உதவி செய்யறாங்க. As the seed mature, its water content is reduced and seed become relatively dry. Seed வந்து நல்லா முத்திய விதையா மாறும்போது அதுல இருக்கக்கூடிய தண்ணி ஈரப்பதமானது ரொம்ப குறைஞ்சிரும். எவ்வளவு ஈரப்பதம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 10ல இருந்து 15% ஆனதுதான் ஈரப்பதம் இருக்கிறது. The general metabolic activity of embryo is slows down. அதனால மெட்டபாலிசம் என்ன ஆகும்னா கரைஞ்சு போயிடும் அவங்களுக்கு தண்ணி இல்லாதனால. Embryo may enter a state of inactivity is called dormancy. இந்த கண்டிஷனை நம்ம என்ன சொல்லுவோம்னா டார்மன்சி. அவங்க எதுவும் செய்ய மாட்டாங்க. லைக் நம்ம அனிமல்ஸ் எல்லாம் படிப்போம் இல்லையா, வெப்ப கால தூக்கம், குளிர்கால தூக்கம், ஏஸ்டிவேஷன், ஹைபர்னேஷன் அப்படின்னு. அதே மாதிரி இங்க வந்து விதைகள் வந்து என்ன பண்ணும்னா ஒரு டார்மண்ட் கண்டிஷனுக்கு போயிடும். Or if favourable condition are available like adequate moisture, oxygen and suitable temperature, they germinate. So விதைகளோட கண்டிஷனை சொல்றாங்க. விதைகள் வந்து இருந்த இன்டெகுமெண்ட் என்னவா மாறுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து விதைகளின் கோட்டா, அதாவது விதைகளின் உரையா மாறுச்சு அப்படின்னு சொல்லலாம். மைக்ரோபைல் இன்னும் இருக்கு. அதனால என்ன பயன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வழியா ஆக்சிஜன், நீர் இதெல்லாம் போறதுனால விதைகள் வந்து முளைப்பதற்கு தேவையான தக அமைப்பை அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் விதைகள் நல்லா முற்றிய விதைகளா மாறும்போது அதுல சுத்தமா ஈரப்பதம் இருக்காது. எவ்வளவுக்கு இருக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 10ல இருந்து 15% தான் இருக்கும். இதனால என்ன ஆகும்னா மெட்டபாலிசம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கான மெட்டபாலிசம் குறைந்து விடுகிறது. இந்த கண்டிஷன் நம்ம என்ன சொல்லுவோம்னா டார்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அவங்களுக்கு தேவையான அந்த காலநிலைகள்லாம் வரும்போதுதான் அவங்க திரும்பி என்ன பண்ணுவாங்க, விதையா முளைப்பாங்க. இல்லைன்னா அந்த டார்மெண்ட் கண்டிஷன்லயே இருப்பாங்க அப்படின்றதுதான் இந்த பத்தி சொல்லுது இல்லைங்களா? இந்த பேராகிராஃப் உங்களுக்கு புரிஞ்சிடுச்சு அப்படின்னா ஒரு தம்ஸ் அப் போடுங்க. அண்ட் எப்போதும் போல ஒரு லைக் போட மறந்துட வேண்டாம். பார்த்துட்டு இருக்கவங்க ப்ளீஸ் உங்க நண்பர்களோட பகிருங்கள் and subscribe KL biology NEET and support. உங்களுக்கு இந்த டாபிக்ல வேண்டிய கொஸ்டின்ஸ் எல்லாமே தேவைப்படுது செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்க கொஸ்டின் சொல்லி வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நாங்க அனுப்பி வைப்போம். இப்ப நம்ம கேள்விக்கு போலாம். முதல் கேள்வியே அசர்ஷன் ரீசன்ல வருது. Seeds in angiosperm develop enclosed within a fruit. சீடுகள் வந்து, அதாவது விதைகள் வந்து பழங்களின் உள்ளே இருக்கிறது அப்படின்றது சரிதானே? Ovules in angiosperm are enclosed within the ovary which develops into fruit after fertilization. Ovules வந்து நமக்கு ஃப்ரூட்டா மாறுதா? இல்லை இல்லையா? ஓவியூல்ஸ் வந்து சீடா தான் மாறுது, அதனால இது தவறு இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு என்ன கரெக்டாக இருக்கும்? அசர்ஷன் வந்து உங்களுக்கு கரெக்டா இருக்கு, ரீசன் வந்து ராங்கா இருக்கு அப்படின்னும் போது assertion is true but reason is false அப்படின்னும் போது இதற்கான சரியான பதில் எங்க இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அப்கோர்ஸ் சில தான் நமக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ சி என்பது மிக சரியான பதில் இல்லைங்களா? ஸோ ஓவியூல்ஸ் எப்பவுமே நமக்கு என்னவா மாறும் அப்படின்னா ஃபர்டிலைஸ்டு அப்புறமா சீடா மாறும். ஓவரி வந்து என்னவா மாறும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரூட்டா மாறும். ஸோ இதை பார்த்துட்டு இருக்க வேலையில ஒரு லைக் போட மறந்துட வேண்டாம். உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க and please subscribe KL biology NEET and support your KL ma'am.
அடுத்த கேள்வி நமக்கு ஸ்டேட்மெண்ட் டைப்ல இருக்கு. Seeds in angiosperm, consider the statement. எவ்வளவு ஸ்டேட்மெண்ட் நம்ம கரெக்ட் அப்படின்னு பார்க்கணும் இல்லைங்களா? Seeds in angiosperm develop inside a fruit because the ovule is enclosed within the ovary என்பது சரிதான் இல்லைங்களா? The seeds in a fertilized ovule and is the final product of sexual reproduction in angiosperm. இதுதான் வந்து angiosperm sexual reproductionல கடைசி நிலை அப்படின்பதும் சரிதான். Angiosperm seeds always have a triploid endosperm formed by double fertilization. Triploid endosperm வருகிறது, அது double fertilization ஒரு ப்ராடக்ட் அப்படி என்பதும் சரிதான். All seeds of angiosperm are naked, not enclosed by any protective structure அப்படின்னா seeds are not naked இல்லைங்களா? அப்படின்னும் போது இந்த நான்காவது பாயிண்ட் தப்பா இருக்கு அப்படின்னும் போது நமக்கு விடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1, 2, 3 are correct அப்படின்னும் போது பி என்பது இதற்கான சரியான பதில். இதே பதில நீங்களும் கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு லைக் போட மறந்துட வேண்டாம். அண்ட் உங்க நண்பர்களோடையும் பகிருங்க. Please subscribe KL Biology NEET and support. இந்த கேள்விகள் எல்லாமே உங்களுக்கு செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன்ல படிச்சது எல்லாமே தேவைப்படுது அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்க கொஸ்டின் சொல்லி நீங்க டைப் பண்ணீங்கன்னா I will send you the question personally. அடுத்த கேள்வி, where does the seed develop in angiosperm? உங்களுக்கு தெரியும் சீட் எங்க டெவலப் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து மைக்ரோபைல் கிட்ட அந்த ஓப்பனிங்ல தான் நமக்கு சீட் வந்து டெவலப் ஆக ஆரம்பிக்கிறது எம்பிரியோவா அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஆன் the surface of லீவ்ஸா இல்லை, அவுட் சைட் the ஃபிளாரா இல்லை, அட்டாச் டு the ஸ்டெம்மா இல்லை, அப்போ inside the fruit formed from the ovary இல்லைங்களா? அப்ப இதற்கான சரியான பதில் எங்க இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா பில தான் இதற்கான சரியான பதில் இருக்கு. சோ இதை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு லைக் போட மறந்துட வேண்டாம், உங்க நண்பர்களோட பகிரவும் மறக்க வேண்டாம். அண்ட் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா please subscribe KL Biology NEET and support. இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு தேவைப்படுது, அவங்க என்ன செய்யணும் மேம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே செய்ய வேண்டாம். இந்த நம்பருக்கு வந்து நீங்க வாட்ஸ்அப்ல வெறும் கொஸ்டின் சொல்லி டைப் பண்ணீங்கன்னா I will send you sexual reproduction in flowering பிளான்ஸோட எல்லா கொஸ்டினும். What is the seed in angiosperm? Seed என்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சீட் வந்து அன்ஃபர்டிலைஸ்டு ஓவியூலா இல்லை, அது வந்து fertilized ovule, that is the final product of sexual ரீப்ரொடக்ஷனா? ஆமாம். போலன் கிரெயின் கிடையாது, பார்ட் ஆஃப் ஸ்டெம் கிடையாது. அப்போ நமக்கு விடை இங்கேயுமே வந்து பில தான் இருக்கிறது. சில நேரம் இப்படி எல்லாம் குழந்தைங்க சொல்லுவாங்க, எல்லாமே பிபிபின்னு டிக் பண்ணிட்டு வந்துட்டா கரெக்டா ஆயிருமா? இல்ல, எல்லா நேரமும் அது ஒர்க் அவுட் ஆகாது. மேபி இன்னைக்கு நமக்கு வரக்கூடிய கேள்விகளுக்கான விடைகள் எல்லாமே பில இருக்கு.
ஸோ பி என்பது இங்கேயுமே சரியான பதிலா இருக்கு. இதை பார்த்துட்டு இருக்க நேரத்துல ஒரு லைக் போட மறந்துட வேண்டாம். Please share with your friends. அவங்க 11th படிக்கலாம் அல்லது 12th long டேர்மோ தமிழ் மீடியம் படிக்கிற குழந்தைகளா இருந்தா பகிருங்கள். NCERT daily நம்ம வாசிக்கிறச்சு அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். And subscribe KL Biology NEET and support KL ma'am. இப்போ உங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸ் தேவைப்படுது, நான் என்ன பண்ணணும்னா இந்த நம்பருக்கு நீங்க கொஸ்டின் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே அனுப்பி விட்டுருவேன். What is the ploidy of endosperm in angiosperm? Ploidy endosperm எப்படி ஃபார்ம் ஆகுது? போலார் நியூக்ளியை இல்லைங்களா? N and N and male gamete அது ஒரு N fuse ஆகும்போது வரக்கூடியது தான் நமக்கு எண்டோஸ்பெர்ம். அப்படின்னா இங்க 2n இங்க ஒரு n சேர்ந்ததுன்னா நமக்கு என்ன வருது? 3n வருது. அப்போ triploid is the condition of endosperm அப்படின்ற ஆன்சர் நமக்கு எங்க வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா சில தான் இதற்கான விடை இருக்கிறது. இப்ப சி என்பது மிக சரியான பதிலா இருக்கு. சோ இது விடைய நீங்களும் யோசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு லைக் போட மறந்துட வேண்டாம். உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. Please subscribe KL Biology NEET and support. இந்த கொஸ்டின்ஸ்லாம் எங்களுக்கு தேவைப்படுது மேம் இந்த டாபிக்ல இந்த சாப்டர்ல அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே அனுப்பி விட்டுருவேன். அடுத்த கேள்விக்கு நம்ம போலாம். Which of the following statement is false about angiosperm seed? எது வந்து இங்க பொய்யா இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லைங்களா? Seeds develop inside a fruit என்பது சரி. ஃப்ரூட்டுக்கு உள்ளார தான் நமக்கு விதைகள் இருக்கிறது. Seed is a product of fertilized ovule. அது வந்து கருவுற்ற ஓவியூல் அப்படின்றதும் கரெக்ட் தான். Seeds are naked, not enclosed in any protective structure இல்லை, அவங்கள சுத்தி பழம் இருக்குது இல்லையா? Formed by double fertilization. அப்ப இங்க எது தவறா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சி தான் நமக்கு தவறா இருக்கு இல்லைங்களா? சி என்பது இங்க சரியான பதிலா இருக்கு. அண்ட் இதை பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு லைக் போட மறந்துடாதீங்க. Please share with your friends and relatives and subscribe KL Biology NEET and support. இந்த கேள்விகள் எல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இந்த நம்பருக்கு நீங்க கொஸ்டின் சொல்லி வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்பி தருவேன். அடுத்த கேள்வி நமக்கு எத்தனை கேள்வி பதில்கள் வந்து கரெக்டா இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. Endosperm tissue is always absent in mature dicot seed like peas and gram. ஏன்னா அவங்கள வந்து நம்ம என்ன சொல்லுவோம், நான் எண்டோஸ்பெர்மஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதனால இந்த ஸ்டேட்மெண்ட் நமக்கு கரெக்டா இருக்கு. The primary endosperm nucleus divides by free nuclear division without cytokinesis in the nuclear type. Free nuclear type பண்றது நமக்கு எங்க பார்ப்போம்னா கோகனட் வாட்டர்ல எல்லாம் பார்ப்போம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி இடத்துல வந்து karyokinesis is not followed by cytokinesis அப்படின்றது சரியா இருக்கு இல்லைங்களா? Double fertilization leads to formation of zygote and endosperm. So ஒரு மேல் கேமெட் எக்கோட ஃபியூஸ் ஆனா ஜைகோட்டும், ஒரு மேல் கேமீட் அண்ட் பிரைம் போலார் நியூக்ளியோட ஃபியூஸ் ஆனா எண்டோஸ்பெர்மும் ஃபார்ம் ஆகுது. ஸோ டபுள் ஃபர்டிலைசேஷன் என்பது சரிதான். Role in regulating seed germination and cellular differentiation என்பதும் சரி. ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், எம்பிரியோட டெவலப்மெண்ட் எண்டோஸ்பெர்ம் ஃபார்ம் ஆன அப்புறமா தான் உங்களுக்கு நடக்குது அப்படின்னு நம்ம படிச்சோம். ஏன்னா இவங்க தான் நரிஷ்மெண்ட் தரணும் அப்படின்றதுனால they are regulating அப்படின்றது இங்க சரியா வருகிறது இல்லையா? அப்ப எத்தனை ஸ்டேட்மெண்ட் கரெக்ட்னா எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் இங்க சரியா தான் இருக்கு. அப்ப விடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சில இருக்கு. சி என்பது இதற்கான சரியான பதில். ஸோ இதை பார்த்துட்டு இருக்க வேலையில ஒரு லைக் போட மறந்துட வேண்டாம். உங்க நண்பர்களோ யாராவது நீட் படிக்கிற குழந்தைகள், தமிழ் மீடியம் குழந்தைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. And subscribe KL Biology NEET and support. So இந்த கொஷின்ஸ் எல்லாமே எங்களுக்கு வேணும் மேம் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல கொஸ்டின் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிங்கன்னா நான் உங்களுக்கு இந்த சாப்டரோட கொஷின்ஸ் எல்லாமே அனுப்பி விட்டுருவேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைகள் யாராவது 9த்லேருந்து 12th படிக்கிறாங்க, அவங்களுக்கு சென்டம் வேணும், நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த நம்பரை ஷேர் பண்ணுங்க. So they will definitely get very good score. Thank you for வாட்சிங் and don't forget to give one like. Please share with your friends and subscribe KL Biology NEET and support your KL ma'am. Thank you.